கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய Punishment என்ன தெரியுமா? குடும்ப வாழ்க்கை கிடைக்காம போறது. இது ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன் தெரியுமா? நான் டீட்டெயிலாக பேசல. பெஸ்ட் உங்களுக்கு அமெரிக்கன்ஸ் இந்த இடத்துக்கு போயிட்டும் life இல் ரியல் இன்ட்ரெஸ்ட் அவங்க அடைய மாட்டாங்கன்னு சொல்றதுக்கு நான் சொல்றேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களில் அதாவது சிறந்த பொம்பளை யாரு, சிறந்த பொம்பளை யாரு என்று ஒரு கொஸ்டின் கேட்டா யாரை சொல்லுவீங்க? யாரு சிறந்த பெண்? ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, தொழுது தஹஜ்ஜத் தொழுது நோன்பு பிடிச்சி ஹைருன் நிசா, யாரு சிறந்த பெண் அப்படின்னு கேட்கிற நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் கொடுக்குறாங்க தெரியுமா? உங்க கணவன் வர்ற நேரம், வீட்டுக்கு வர்ற நேரம், இசா நதர்த்த இலைஹா சர்ரத்துக்கு, எந்த பெண்ணுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலுமோ கணவனுக்கு அவதான் பெஸ்ட் பொம்பளைன்ட்டு. இசா அமர்த்து, அவர் உங்களுக்கு ஏவினா அத்தாத்துக்கு கட்டுப்பட முடியுமெண்டா அதுதான் பெஸ்ட் பொம்பளை. நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? பெண்கள் தன் கணவனுக்காக வேண்டி முழுக்க தன்னை ரெடி பண்ணி இருக்கிறது தான். சிரிப்பு காட்டுண்டா ஹஸ்பண்ட் வந்த போற கூச்சம் காட்டுறது இல்லை, இல்லைங்களா? அவருக்கு ஏதோ இன்றைக்கு ஒரு ஏதாவது ஒன்று சொல்லி வச்சுட்டு ஏதோ ஒன்று வச்சு அவருக்கு வரக்காட்டி இருந்துட்டு தெரியுமா ஜோக்குன்னு அந்த சிரிப்பு ரசூலுல்லாஹ் சொல்லல. இதா அவர் உங்களுக்கு இதா நலர்த்த இலைஹா, அவளை பார்க்கிற நேரம், பேசுற நேரம் என்று சொல்லல, பார்க்கிற நேரம் சர்ரத்துக்கு அவ சந்தோஷப்படுவா, சந்தோஷப்படுத்துவா. எப்படி ஒரு ஆணுக்கு தண்ட மனைவி அழகா இருந்தா அவருக்கு அந்த சந்தோஷம் வரும். ரசூலுல்லாஹ்வோட மனைவி ரசூலுல்லாஹ் புரிஞ்சிருந்தாங்க. ஆயிஷா ரதியல்லாஹு ஒரு செய்தி உங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல வரப்போக்கில் ஆயிஷா ரதியல்லாஹு நெக்லஸை காணமாக்கிட்டாங்க. நெக்லஸில் அது மாலை, யமன் நாட்டு முத்தால செய்யப்பட்ட அஸ்மா பின் அபிபக்கர் ரதியல்லாஹு அவங்களோட தாத்தாண்டா உம்மா ரெண்டு வாப்பா உண்டு. அவங்க தாத்தாட மாலையை கொண்டுட்டு போறாங்க. எங்க கொண்டு போறாங்க? ஃபங்க்ஷனுக்கா, கல்யாணத்துக்கா? இல்ல, பனு முஸ்தலக் போர், 9 நாள் தூரம். ரசூலோட போருக்கு போற தண்ட மனைவி எதுக்கு தாத்தாட்ட மாலையை கேட்டுட்டு போறாங்கன்னா, ரசூலோட ஒய்ஃப் மார்கள் சிம்பிள் அப்படி போயிடல, ரசூலோட டூர் போயிடாது. என்ன ரசூலுல்லா ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு சீட்டு குலுக்கி போடுவாங்க. யாரு பேர் போகுதோ யாரு பேர் வருவதோ அந்த பெண்ணுக்கு அவ்வளோ இதா இருக்கு. ஹஸ்பண்டோட ஒரு இது போறது ஜிஹாதுக்கு, ஆனா கல்யாண வீட்டுக்கு போறதை விட சந்தோஷம் ரசூலுல்லாட போற கிடைக்கிற வாய்ப்பு. ஸோ நாங்கள் அதை வேறையா பார்ப்போம். போற ஆயிஷா ரதியல்லாஹு அவங்க இப்படி பண்ணினாங்க. அந்த இடத்துல மாலை காணாம போனது உங்களுக்கு தெரியும். நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், ஏன் அந்த ஹதீஸை பார்த்தீங்கன்னா ஹிஜாப் சட்டத்துக்கு பிறகு வந்த செய்தி. ஆயிஷா நாயகி முழு பிளாக், டோட்டலி பிளாக். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுக்கு முகம் எல்லாமே மறைக்கணும். அது ரசூலோட மனைவிமார்களுக்குள்ளே ஸ்பெஷல் சட்டம், ஸ்பெஷல் சட்டம். அவங்க ஃபுல்லி கவர் பண்ண வேண்டிய ஒரு. அப்ப ஏன் அஸ்மா ரலியல்லாஹு இந்த எடுத்தாங்க? இது காணாம போச்சு, உங்களுக்கு தெரியும். சஃப்வான் பின் முஅத்தல் ஒரு தோழரோட சேர்த்து பேசின ஒரு கதை வந்துச்சு. நான் அதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு ஏன் போட்டாங்க?
என்ன காரணம்? ஜிஹாதுக்கு போற நேரம் ரசூலுல்லாவோட தனிமையில் இருக்க போக்குல அவங்க பெஸ்டா அழகா இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இஸ்லாம் சொல்லுது பொம்பளைக்கு மேக்கப் பண்ண வானம்டா, பொம்பளையோட முழு உணர்வும் கீழே. பெண்களே நீங்க அழகா உடுக்க வேணாண்டா, உங்களோட Psychology யே அழகா ட்ரெஸ் பண்றது, அழகா உடுக்கிறது. இஸ்லாம் சொல்லுது பிற ஆண்களோட முன்னாடி இல்லை, உங்க கணவர் முன்னாடி. இன்றைக்கு டாக்டர்கிட்ட போற நேரம், வெளியில ஒரு போற நேரம், அவ பார்த்தா ஹஸ்பண்ட் இது என் வைஃபான்னு பார்க்குற அளவுக்கு, அப்பெல்லாம் ஃபங்க்ஷனுக்கு போய் தான் வைஃப் அதிகமான நேரம் பார்க்குற அளவுக்கு மாறி இருக்குது. இதுதான் சைக்காலஜிக்கலி நடந்த பிரச்சனை. இன்றைக்கு ஹஸ்பண்ட் மக்கள் வீட்டில் இருக்க போகல அதே ட்ரெஸ்ஸோட நாத்தத்தோட இருப்பாங்க. ஹஸ்பண்டும் அப்படிதான், இவர் 10 நாளைக்கு அதே சாரம் காய போட்டு காய போட்டு உடுக்கிறாராம், அவங்க 8 நாளைக்கு அதே கவுன். 2 பேருக்கும் வெளியிலிருந்து வந்தவனுக்கு விளங்குது, எனக்கு கொஞ்சம் தலை சுத்துது. அசிட் அடிக்கிறத விட அவ்வளவு கடுமையான பாதிப்பு. ஏன் வீட்டுக்குள்ள ட்ரெஸ் பண்ண சொல்லி இஸ்லாம் சொல்லுது. இஸ்லாம் என்றைக்கும் அதை தடுக்கல. இஸ்லாம் அதை நீங்க கிளியரா போய் பார்த்தீங்கன்னா, நைட்டுக்கு கணவன் மனைவிக்கு ரசூலை பாதல் இஷா, இஷாக்கு பிறகு என்ன வேலை? வீட்டுக்கு, ஆம்பளை வீட்டுக்கு போகணும். இஷாக்கு பிறகு வீணான பேச்சு கடவுள் ஏண்டா, அது அவுரத்தண்டி இஸ்லாம் சொல்லுது. மகன் வந்து திடீரென்று உம்மாட்ட இடத்துக்கு வரையலாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிற இடத்துக்கு புள்ள வரப்போல சலாம் சொல்லணுமான டைம் மூணு இருக்குது. இது அந்த டைம் பாதல் இஷா. சோ எவ்வளவோ இஸ்லாம் சொல்லி தருகிறது. நாங்க ட்ரெஸ் பண்றது மத்தவங்க அடுத்த பக்கம் செய்யறாங்க, ரோட்ல போக்குள்ள ட்ரெஸ் பண்ணிட்டு போறாங்க. It's wrong. இஸ்லாம் சொல்லுது நோ, நீங்க டோட்டலா மறைச்சிட்டு உங்க ஹஸ்பண்ட் முன்னாடி மேக்சிமம் இன்றைக்குள்ள மாடர்ன் லெவல்ல நீங்க இருந்தீங்கடா, உங்களோட சைக்காலஜிக்கலி நீங்க அமைதி, நீங்க ஓகே, நீங்க அந்த இடத்துல ஒரு பெரிய பாண்டிங் வரும், ரியல் சந்தோஷம் உலகத்துல உருவாகும். நீங்க நினைக்கிறீங்களா பெரிய பெரிய ஹோட்டல் கட்டி வச்சுக்கிறாங்க, பெரிய பெரிய பில்டிங்ஸ் கட்டி வச்சுக்கிறாங்க, அங்கெல்லாம் பிசினஸ் மீட்டிங் முடிஞ்சு வந்து தூங்குறதுக்கு வச்சுக்கிறாங்க. நோ, நிறைய இடங்கள்ல பெரிய பில்டிங்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அதுல அதிகமான ரூம்கள்ல விபச்சாரம் நடக்குது. மனுஷனுக்கு எல்லா பணமும் கிடைச்ச பிறகு ஒரு சுகம் தேவைப்படும். ஆனால் அவன் இன்னொரு பொம்பளையோட அசிங்கமா எடுப்படுற நேரம் அவன் கல்பு திருப்தி காணாது. அவன் மோசத்துல இருக்கிறான், என்னமோ உணர்வு திருப்தி கொள்றான், அவனோட கல்பு குத்தும். அதை அவன் நோய்க்கப்பட்டதான் அந்த பில்டிங்ஸ்ல அவ்வளவு டாலர்ஸ் கணக்குல பே பண்ணிட்டு அவங்க அந்த இல்லறத்தை இது பண்ண பாக்குறாங்க. பட் ஒரு முஸ்லீம் அவன் ஆக்சுவலி ரியல் life ஐ ஃபீல்.